ஆலயத்தினுடைய முன் மண்டபத்துக்கு கொண்டு வருகின்றார்கள். பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாகபூசணி அம்மன் கோவில் தேர் திருவிழா பார்த்திருப்பீங்க.
ஒருவனாம் இருவா முக்கணாம் நாற்பெருந்தடந்தோள் கண்ணலே தேனே
தேர் திருவிழாவுக்கு பிறகு பச்சை சாத்துகின்ற பூஜைகள் இடம்பெறும். அதை பார்க்கவே அப்படியே புல்லரிக்கும். அந்த காட்சிகளை தான் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன்.
அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே
பச்சை சாத்தி தேரில் இறங்கி சுவாமி எப்படி ஆலயத்தினுடைய முன் மண்டபத்துக்கு கொண்டு வருகின்றார்கள். அதற்கு பிறகு ஆலயத்துக்குள்ளே இருந்து பல வகையான பூஜை பொருட்கள், பழங்கள் எல்லாம் கொண்டு வருவார்கள். இது பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக இடம்பெறுகிறது. எப்படி இடம்பெறுகிறது என்று காண்பிக்க போகிறேன்.
தாளர வீசிய சண்டிக்கூய் வண்ட.
விதுகட் யூடியூப் சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். இப்பொழுது பச்சை சாத்துகின்ற நிகழ்வுக்கு உள்ளே இருந்து ஆலய பூஜகர் வெளியே வருகின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். பச்சை சாத்தியதற்கு பிறகு அம்பாளை தேரிலே இருந்து தேர்முடி மண்டபத்திலே கீழே இறக்கி பீடத்திலே வைத்து தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அம்பாளை மெதுவாக அசைத்து அசைத்து ஆலயத்தினுடைய முன் கோபுரத்துக்கு கீழே உள்ள மண்டபத்திலே வைத்து இப்பொழுது பூஜைகள் எல்லாம் இடம்பெறும். பச்சை மாலை, பச்சை வர்ண பீடத்திலே பச்சை இலைகள் தூவ அம்பாள் இப்பொழுது முன் மண்டபத்தை நோக்கி மெதுவாக அசைந்து அசைந்து செல்கின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது விநாயகர் பெருமான் வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
முருகப்பெருமான் பச்சை சாத்தி வருகின்ற அற்புதமான காட்சிகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மூன்று சுவாமிகளும் ஒன்றாக இருக்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐந்து மணி ஆறு நிமிடம். இப்பொழுது ஆலயத்திற்குள்ளே இருந்து பூஜை பொருட்கள் படையல் எல்லாம் வரும். அதை உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். இப்பொழுது படையல் பொருட்கள் செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பழங்கள், பூக்கள், வெற்றிலை பாக்கு.
नक्षत्रे अम्बिकैवागन्नामदेजानां शतभिषा नक्षत्रे गोकुलराजनामदेजानां चैत्रा नक्षत्रे वामदासन्नामदेजानां महानक्षत्रे महादेवानामदेजानां तस्मिन् देवालये धर्मकर्तॄणां धर्मपरिपालकसभा सङ्घाध्यक्षकाणां तेषां सहकुटुम्बानां पद अवलोकनकाल विश्रान्ति मण्डप नवशक्ति अर्चन पूजाराधन उभयकर्तॄणां शिवगोत्रोद्भवानां परमस्वामिनां तेजानां मोक्ष साम्राज्य कैलास प्राप्त्यर्थं शिवगोत्रोद्भवानां उत्तरटापि नक्षत्रे शिवभाग्यनाम्न्यः आर्द्रा नक्षत्रे शिवकुमार नामधेयानां शतभिषा नक्षत्रे शशिकलानाम्न्यः पूर्वनक्षत्रे मङ्गलरूपिणाम्न्यः आर्द्रा नक्षत्रे मङ्गलरूपनामधेयानां पूर्व
பச்சை சாத்தியதுக்கு பிறகு அந்த பச்சை பொட்டு வந்து இப்பொழுது ஆலய குருக்கள் கொடுக்கிறார். அதுக்கு பிறகு அந்த இதில் இருந்து பச்சை பொட்டுகளை வந்து எடுக்கணும் பாருங்க. வெற்றிலையில் எடுத்து அதை அப்படியே பக்தர்கள் வைப்பார்கள், நெற்றியில் வைப்பார்கள். பூஜைகள் இடம்பெற்ற பிறகு சுவாமிகளை மெதுவாக அசைத்து அசைத்து கொண்டு செல்வார்கள். அந்த அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். இப்பொழுது மூன்று சுவாமிகளையும் அப்படியே பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு மூன்று ராஜ கோபுரத்துக்கு முன்னாலே கொண்டு வருகின்ற அற்புதமான காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நன்றி மக்களே. நாளைக்கு தீர்த்த திருவிழா நிச்சயம் காணொளி வரும், காத்திருங்கள். வித்தியாசமான ஒரு காணொளியாக இருக்கும். அடுத்த காணொளி உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களான VITHUDOT. நன்றி உறவுகளே.